Udaiyar பாகம் 3 122வது அத்தியாயம் இரண்டாவது பகுதி தொடர்கிறது. பாண்டிய வீரர்களை அருகே அழைத்து குசலம் விசாரித்தது. அவர்களில் யார் யாருக்கு சிற்பம் செய்ய ஆசை இருக்கிறது என்று தெரிந்து சிலரை தேர்ந்தெடுத்து பெருந்தச்சரிடமும் சிலரை முதன்மை சிற்பிகளிடமும் அனுப்பி இருக்கிறார்கள். பாறைகளை பற்றி தெரிந்து கொள்ள போக வேண்டாமா? உங்களில் சிலர் பாறைகளை தெரிந்து கொள்ள நிச்சயம் போக வேண்டும். அதுதான் அடிப்படை. இங்கு இருக்கிற கல்லை பார்த்து புண்ணியம் இல்லை. மலையில் உள்ள கல்லை நிறம் பார்த்து குணம் பார்த்து பிரித்து எடுத்து வர வேண்டும். மலையிலிருந்து கல் பிரிப்பது எப்படி என்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி 16 பேரை சதாசிவாசாரியோடு நாரத்தை மலைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் முதல் நரபலி ஆனது பாண்டியன் இல்லை என்பது நல்ல செய்தி. பஞ்சவன் மாதேவி அரண்மனை வாசலில் நின்று கோட்டை கதவு பக்கம் உற்று பார்த்து கொண்டிருந்தார். அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கையிடம் உடனே சிறுதேர் ஏற்பாடு செய்யும்படி சொன்னார். தேர் வந்து நின்றதும் ஏறி குதிரைகளின் லகான்களை பிடித்து கொண்டாள். 2 புரவிகள் பூட்டிய சிறு தேர் அது. முத்தான பொன்னங்கை அந்த சிறு தேரின் பின்பக்கம் கொடிமரம் பிடித்தபடி ஏறிக்கொள்ள தேர் நிதானமாய் கோட்டை வாசலுக்கு போயிற்று. கோட்டை கதவு திறந்ததும் வெளியே நின்றது. சக்கரவர்த்தியின் மெய்க்காவல் படை சேர்ந்த 2 பேர் முன்னே போக பின்னே ஒருவர் வர அரண்மனையிலிருந்து விரைவாக கோயில் கட்டும் புல்மேடு நோக்கி வேகமாய் போயிற்று. அங்கு அமர்ந்திருந்த 2 கிழவர்கள் இறங்கி கை கூப்பினார்கள். பெண்கள் பல் தெரிய சிரித்தார்கள். அதுரசாலையில் இருந்து தாதி பெண்கள் ஓடிவர பிறகு வருகிறேன் என்று சொல்லி பஞ்சவன் மாதேவி தேரை விரைவாக செலுத்தினார்கள். உள்ளே அரசர் இருப்பதற்கு உண்டான அடையாளங்கள் தெரிந்தன. புலிக்கொடியும் அருகே சிகப்பு நிற கொடியும் அதற்கருகே உயர்ந்த எக்காளமும் தொலைவிலிருந்தே தெரிந்தன. மெய்க்காவல் படை கருப்பு உடை அணிந்து வட்டமாக நிற்பது தெரிந்தது.
கோயில் வேலி அருகே சிறு தேரை நிறுத்திவிட்டு பஞ்சவன் மாதேவி கீழே இறங்கினாள். குதிரை தரட்டுமா என்று ஒரு வீரன் கேட்க மறுத்துவிட்டு வேகமாக நடந்தாள். சக்கரவர்த்தி அருகே மௌனமாக நின்றாள். மாதிரி ஓவியங்களை கையில் வைத்துக்கொண்டு ஆங்காங்கே கோள் அளவு அளந்து கொண்டு சக்கரவர்த்தி பெருந்தச்சரோடும் மற்ற சிற்பிகளோடும் பேசிக்கொண்டிருக்க பஞ்சவன் மாதேவி வந்து நிற்பது அவருக்கு காதோறும் சொல்லப்பட்டது. சக்கரவர்த்தி நிமிர்ந்து பார்த்தார், சிரித்தார். என்ன வேண்டும் என்று வினாவாய் புருவம் உயர்த்தினார். பிறகு சொல்கிறேன் என்று பஞ்சவன் மாதேவி சொல்ல, அது ஏதோ முக்கியமான விஷயம் என்பதை புரிந்து கொண்டு அவர் கையில் இருந்த மாதிரி ஓவியத்தை சிற்பிகளிடம் கொடுத்துவிட்டு மெல்ல இரண்டு கைகளையும் நீட்டிட அந்த கைகள் கழுவிக்கொள்ள தண்ணீர் ஊற்றினார்கள். கோல் பிடித்ததால், திரைசீலை பிடித்ததால் உண்டான தடயங்கள் கையிலிருந்து நீங்கின. கை கழுவி முடிந்ததும் ஒரு தேவரடியார் நறுமண சந்தனத்தை அரசரது உள்ளங்கையில் வைக்க அவர் அதை வேகமாய் தேய்த்து நெஞ்சில் தேய்த்து கொண்டும் இரண்டு கையையும் குவித்து முகர்ந்தும் பார்த்தார். மீதி உள்ளதை பிடரியில் தடவி கொண்டார். மெல்ல பஞ்சவன் மாதேவியை நோக்கி வந்தார். என்ன விஷயம்? அடிக்குரலில் கேட்டார். நாரத்தை மலையிலிருந்து செய்தி வந்திருக்கிறது. சொல், என்ன செய்தி? ஒரு கல் பிடுங்கப்பட்டது. பிடுங்கப்பட்ட கல் உருண்டு கீழே வந்தது. யாருக்கேனும் காயமா? பஞ்சவன் மாதேவி மௌனமாக இருந்தாள். என்ன இப்படி கேட்கிறீர்கள் என்பது போல் புருவம் உயர்த்தினாள். ஒரு கல் புரண்டு விழுந்தது முக்கியமான செய்தி என்றால் அது யாரையோ தாக்கி இருக்க வேண்டும் என்றுதானே அர்த்தம். அதனால் தானே கல் புரண்டது செய்தியாகிவிட்டது என்று சொன்னார். கூர்மையான புத்தி உள்ளவராலேயே இப்படி பேச முடியும். பஞ்சவன் மாதேவி மௌனமாக இருந்து மறுபடியும் பேச எத்தனைத்த போது, ஓ, இறப்பே நிகழ்ந்து விட்டதா என்று சக்கரவர்த்தி சட்டென்று பேசினார். எப்படி பேசுகிறீர்கள் என்று அவள் கேட்க, தயங்கினாய். காயம்பட்டது என்றால் ஆமாம் என்று தலையசைத்திருப்பாய். நீ காயம்பட்டது பற்றி சொல்லவில்லை என்ற போது கல் புரண்டு யாரையோ பலி வாங்கிவிட்டது என்பது தெரிந்து விட்டது, அப்படிதானே என்று சொல்ல ஆமாம் என்று சொன்னாள்.
ஒருவரா அல்லது பல பேரா? இல்லை, வேறு எவருக்கும் காயமில்லை. ஒருவர் மட்டும் கல்லுக்கடியில் சிக்கி இறந்து போனார். சரி, இப்படிதான் சில சமயம் நடக்கும். மலை பலி கேட்கும். ஆட்டுக்கடாக்களை பலி கொடுக்கவில்லையா? எல்லாம் முடிந்து பூஜை முடிந்து இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது இது நிகழ்ந்து விட்டது என்று தூதுவன் சொன்னான். நாரத்தை மலையில் கல் உடைக்கப் போனது யார்? சதாசிவ ஆச்சாரி. நல்ல மனிதர், பாவம் பதறி இருப்பார். எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல். நிசும்பசூதினி கோயிலிருந்து பிரசாதம் எடுத்து கொண்டு போய் அவருக்கு கொடு. மலர் மாலையை அங்குள்ள சிற்பிகளுக்கு வழங்குவதற்கு ஏற்பாடு செய். உடனே நிசும்பசூதினி பிரசாதங்களோடு ஒரு வீரன் நாரத்தை மலையை நோக்கி நகரட்டும். அந்த இறந்து போன மனிதர் யார்? ராஷ்டிரகூடத்தை சேர்ந்த இளைஞன் என்று சொன்னார்கள். அப்படியா? அவன் மனக்கேதம் தீரும் பொருட்டு அவன் இறந்த இடத்து கல்லின் மீது தினமும் மாலை நெய் விளக்கு ஏற்ற சொல். மற்ற அடிமை வீரர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது? இறந்தவனை கடிந்து கொள்கிறார்கள். எல்லோரும் விலகி ஓட இவன் மட்டும் பிரம்மை பிடித்தது போல நின்று கொண்டிருந்தான் என்று சொன்னார்கள். நடக்கும். சில சமயம் பெரிய வேலைகள் செய்யும் போது இப்படி சிலவை நடக்கும். கவலை வேண்டாம். ஒரு நடை நான் நாரத்தை மலைக்கு போய் வருவேன். எப்பொழுது என்பது பிற்பாடு சொல்வேன். எனக்கு சற்று நினைவூட்டு. இன்றைக்கு நிசும்பசூதினி பிரசாதம் போவதற்கு மட்டும் ஏற்பாடு செய். திருசீரபுரத்திற்கு அருகே உறையூர் கொற்றவை குடியிருக்கிறாள். அவளுடைய பிரசாதமும் போகட்டும். உற்சாகமாக வேலையை துவங்க சொல்லுங்கள். அந்த பாறை மட்டும் அங்கேயே இருக்கட்டும், எடுக்க வேண்டாம். இப்பொழுது என்னிடம் சொன்ன தகவலை பெருந்தச்சரிடம் சொல்ல வேண்டும். நீ சொல்ல வேண்டாம். உனக்கு யார் தகவல் கொண்டு வந்தார்களோ அவர்களை பெருந்தச்சர் நோக்கி போக சொல். உனக்கு எப்படி தகவல் வந்தது? சதாசிவ ஆசாரி சொன்னாரா? இல்லை, சதாசிவம் நமக்கு முதல் தகவல் சொல்ல மாட்டார். சோழ தேசத்து மறவர் படை ஆட்கள் அங்கு இருந்தார்கள் அல்லவா? அவர்களின் தலைவன் உடனே ஒரு ஆளிடம் இந்த விஷயங்கள் சொல்லி ஒரு ஓலை நறுக்கும் அனுப்பியிருக்கிறான். யார் ஏற்பாடு அது? எந்த ஏற்பாடு? அங்கே சோழப்படையில் உடனே தகவல் சொல்கின்ற நியதி வைத்தது யார் ஏற்பாடு? சக்கரவர்த்தி கரகரத்த குரலில் கேட்டார்.
பிரம்மராயர் ஏற்பாடாக இருக்கலாம். மிருதுவான குரலில் பஞ்சவன் மாதேவி பதில் சொன்னார். உன்னுடைய ஏற்பாடாகவும் இருக்கலாமோ? பஞ்சவன் மாதேவியை பார்த்து சக்கரவர்த்தி கேட்டார். எனக்கும் உங்களுக்கும் அவர்கள் கட்டுப்பட்டவர்கள்தான், பஞ்சவன் மாதேவி பதில் சொன்னார். உலகத்தில் வேறென்ன விசேஷங்கள்? சக்கரவர்த்தி சட்டென்று குரல் மாற்றி முகம் மாற்றி பேசினார். அது உன் வேலைதான் எனக்கு தெரியுமடி கள்ளி, நீ ஆங்காங்கே ஆள் வைத்திருக்கிறாய் என்று அவர் குரல் சொல்லாமல் சொல்லியது. குடந்தை அந்தணர்கள் உங்களை சந்திக்க வேண்டும் என்று ஓலை அனுப்பியிருக்கிறார்கள். எது குறித்து இந்த சந்திப்பு? கருமாரர்களின் நிலை குறித்து பேச வேண்டும் என்று குறிப்பு எழுதியிருக்கிறார்கள். மறுபடி மறுபடி ஏன் பேசி இதை பிரச்சனையாக்குகிறார்கள்? முப்பரி நூல் அணிந்து கொள்ளும் உரிமை கருமாரர்களுக்கு கொடுத்து விடுவீர்களோ என்று பயப்படுகிறார்கள். சந்திக்க இஷ்டமில்லை என்று சொல்லிவிடு. இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று எச்சரித்து வை. இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அவர்கள் ஈசான சிவபண்டிதரை போய் பார்த்துவிட்டு வந்திருக்கிறார்கள். பஞ்சவன் மாதேவி அடிக்குரலில் ரகசியம் போலவும் சொன்னாள். சக்கரவர்த்தி திகைத்தார். பஞ்சவன் மாதேவியை உற்று பார்த்தார். மறுபடியும் சொல். நமது ஆஸ்தான குருவான ஈசான சிவபண்டிதரை அவர்கள் சந்தித்து பேசி திரும்பி இருக்கிறார்கள். ஈசான பண்டிதர்தான் இதை அரசரிடம் நேராய் போய் முறையிடுங்கள், நேராக சொல்லி இருந்தால் புரிந்திருக்குமே என்று அரசன் பிற்பாடு சொல்லாது இருக்கட்டும் என்று சொன்னாராம். அதாவது எனக்கு இந்த விஷயம் இன்னும் புரியவில்லை என்று ஈசான சிவபண்டிதரும் சொல்கிறாரா? சக்கரவர்த்தி உரத்து கேட்க பஞ்சவன் மாதேவி மௌனமாக இருந்தாள். சக்கரவர்த்தியின் முகத்தில் கவலை தெரிந்தது. நமது குருவை ஈசான சிவபண்டிதரை எங்கு போய் பார்த்தார்கள்? அந்த அந்தணர்கள் தஞ்சையிலிருந்து கிளம்பி 7000 பிரம்மதேசம் கிராமங்களுக்கு போய் அங்கு 3 நாட்கள் தங்கி பேசிவிட்டு திரும்பி இருக்கிறார்கள். வரட்டும், நான் வேறு விதமாக அந்தணர்களை விசாரிக்கின்றேன். வேறென்ன செய்தி? எல்லா சிற்றரசர்களும் சக்கரவர்த்தி udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் ஆரம்பித்திருக்கும் இந்த பெரும் வேலைக்கு சன்மானம் அனுப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். புலி இலச்சினை பொருத்திய சோழ காசுகளை மேலை சாளுக்கிய கங்கதேச காசுகளும் பெட்டி பெட்டியாய் வந்திருக்கின்றன. குதிரைகளும் எருதுகளும் வண்டிகளும் ஆட்களும் வரத் துவங்கி விட்டார்கள்.
உலகத்தில் வேறு என்ன விசேஷம்? சக்கரவர்த்தி udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் மூன்றாம் முறையாக பஞ்சவன் மாதேவியிடம் கண் சிமிட்டி சிரித்து விசாரிக்க அவர் உற்சாகமாகிவிட்டார் என்று பஞ்சவன் மாதேவி தெரிந்து கொண்டார். தஞ்சையின் உள்ளாலையை சேர்ந்த 3 இளம் மறவ பிள்ளைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன்? சக்கரவர்த்தி திகைத்தார். தற்கொலை முயற்சி செய்தார்களாம். என்ன, மறவர் பிள்ளைகளா? தற்கொலை முயற்சியா? என்ன இது? சக்கரவர்த்தியின் குரலில் சீற்றம் மெல்ல எழுந்தது. உங்களுடைய கோவில் வேலை பழுதுபடாமல் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் நவகண்டம் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்களாம். அதில் ஒரு இளம் பிள்ளை தகப்பனின் நீண்ட வாளை திருடி கொண்டு போகும்போது அவன் தமக்கை பார்த்துவிட்டு தந்தையிடம் சொல்ல, தந்தை பின்தொடர கழுத்தில் அரளி மாலை போட்டுக்கொண்டு தன் குடுமியை மூங்கில் நுனியில் கட்டிக்கொண்டு மண்டியிட்டு தூக்க முடியாமல் கத்தியை தூக்கியிருக்கிறான். தந்தை பாய்ந்து ஓடிப்போய் தடுத்திருக்கிறார். அவரது இடது கையில் காயம் ஏற்பட்டு விட்டது. அவனுடைய தோழர்கள் 2 பேர் ஓடிவிட்டார்கள். ஆனால் இந்த விஷயம் பெரியவருக்கு சொல்லப்பட்டு அவர் மூலம் 2000 பல்லவரையர் பெருந்தரத்து அதிகாரிகளிடம் சொல்லப்பட்டு அவர் உத்தரவின் பேரில் படை வீரர்கள் நாலா பக்கமும் கிளம்பி அந்த இரண்டு சிறுவர்களையும் கைப்பிடியாக கொண்டு வந்து விசாரித்திருக்கிறார்கள். அந்த இளைஞர்கள் உங்களை சந்தித்ததாகவும் நீங்கள் நடுக்கல்லை கழுவி குளிப்பாட்டி மாலையிட்டதற்கு பாராட்டியதாகவும், எனவே உங்களுடைய வேலை நன்கு நடைபெற வேண்டுமென்று கழுத்தில் அரளி மாலை இட்டு தன் கழுத்தை தானே துண்டித்து கொள்ள முயற்சித்ததாகவும் பஞ்சவன் மாதேவி நா தழதழக்க சொல்ல, அரசர் மேற்கொண்டு சொல்ல வேண்டாம் என்று கையசைத்தார். அந்த இளைஞர்கள் முகம் அவரின் நினைவுக்கு வந்தது. அடித்து விட்டார்களா? உடனே அவசரமாய் ஆதூரமான குரலில் வினவினார். பஞ்சவன் மாதேவிக்கு சக்கரவர்த்தியின் அக்கறை பிடித்திருந்தது. அடிக்கவில்லையாம், அடிக்கக்கூடாது என்று நான் உத்தரவிட்டிருக்கிறேன். ஆனால் 2000 பல்லவரையர் பயமுறுத்தி இருக்கிறார்.
எப்படி? நீயாக எதற்கடா நவகண்டம் கொடுக்கிறாய்? நானே உன்னை பலி போட்டு விடுகின்றேன் என்று சொல்லி வாள் உருவி அவனை குனிய வைத்திருக்கிறார். இளைஞன் திமிரியிருக்கிறான். பயப்படுகிறானோ என்று எல்லோரும் நினைக்க அவன் கை கூப்பி சக்கரவர்த்திக்காக இறக்கின்ற உரிமையை எனக்கு கொடுங்கள் என்று அவன் வேண்டியிருக்கிறான். ஈராயிரம் பல்லவரையர் அவன் வேண்டுகோளுக்கு அடங்கி போயிருக்கிறார். மெல்ல அணைத்து கொண்டு, தேவையில்லை, எல்லாமும் நல்லபடியாக முடியும், கவலைப்படாதே என்று ஆறுதல் சொல்லியிருக்கிறார். அதற்குள் அவன் தந்தையும் தாயும் இன்ன பிற உறவுகளும் வந்து அலறி அழுது அவனை அடித்திருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்து அவனை விடுவித்து கோட்டை வாசலில் அவனை அமர வைத்திருக்கிறார்கள். புறம்படிக்கு அருகில் உள்ள கோட்டை வாசலில் அந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். குடிக்க மோரும் கேழ்வரகு கூழும் கொடுக்கப்பட்டன. சற்று நேரம் அமைதியாக இருந்த சக்கரவர்த்தி udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் மெல்ல தலை நிமிர்ந்தார். சரி, உலகத்தில் வேறு என்ன செய்திகள் என்று மறுபடியும் பஞ்சவன்மாதேவியை நோக்கி வினாவினார். இந்த முறை அவர் குரல் மிருதுவாக இருந்தது. நாயன்மார்கள் கதை சொல்லுவதற்கு மறுபடியும் அரசர் அந்தப்புறம் வருவாரா? ஓய்வெடுத்து கொள்ள இரவு நேரம் அந்தப்புறம் வந்தால் நன்றாக இருக்காதா என்று உங்கள் பட்ட மகிஷியும் மற்றவர்களும் கேள்வி கேட்கிறார்கள். நான் பேசி பார்க்கிறேன் என்று பதில் சொன்னேன். அந்த பாண்டிய வீரர்களின் நாடகத்தை அரண்மனை வளாகத்தில் நடத்தலாமா என்று கேள்வி கேட்டார்கள். நான் அதற்கும் கேட்டு பதில் சொல்வதாய் தெரிவித்திருக்கிறேன். அந்த பாண்டிய வீரர்களை மெய்க்காவல் படையினரிடம் ஒப்படைத்து அரண்மனை வளாகத்திற்கு அழைத்து போ. கோட்டையின் பெருந்திடலில் கோட்டை காவலர்களும் அதிகாரிகளும் பணிப்பெண்களும் நம் பெண்டுகளும் பார்க்க அந்த நாடகத்தை மறுபடியும் நடத்தச் சொல். நேற்றும் நேற்று முன்தினமும் சிற்பிகளோடும் அடிமை வீரர்களோடும் இருந்தேன். இன்று நான் தளிச்சேரி பெண்டுகள் வீட்டில் இருப்பேன். நாளை மறுநாள் ஏதேனும் ஒரு நாயன்மார் கதை வந்து சொல்வேன் என்று சொல். சட்டென்று மெல்லியதாய் ஒரு முகவாட்டம் பஞ்சவன் மாதேவியிடம் தோன்றியது. உங்களுக்கு துணையாக யாரேனும் அனுப்ப வேண்டாமா? வேகமாய் பஞ்சவன் மாதேவி கேட்க வேண்டாம் என்று சொல்ல ஆரம்பித்தவர் சட்டென்று நின்றார். எனக்கு துணையாகத்தான் நீ வரப்போகிறாயே, நீ ஒருத்தி போதாதா என்று சக்கரவர்த்தி பதில் சொல்ல பஞ்சவன் மாதேவி முகம் லேசாய் மலர்ந்தது.
நான் வருவேன். ஆனால் பாண்டிய வீரர்களுடைய நாடகத்தை பார்க்க வேண்டுமென்று எனக்கும் ஆசையாக இருக்கிறது. ஒரே வயிறு குலுங்கும் சிரிப்பாமே, நான் அதை பார்க்கட்டுமா என்று கேட்டாள். ஏன், என்னோடு இருக்க விருப்பமில்லையா? ஆமாம், பஞ்சவன் மாதேவி பதில் சொன்னாள். எதனால்? சக்கரவர்த்தி கூர்மையாக கேட்டார். உங்களோடு இருந்தால் ஒருவேளை நீங்கள் நன்றாக தளிச்சேரி பெண்களோடு சல்லாபிப்பது கெடும். இரண்டாவதாக, நீங்களும் நானும் மட்டும் அவர்கள் இல்லத்தில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தோம் என்றால் பட்ட மகிஷிக்கும் மற்ற அரசிகளுக்கும் மெல்லியதாய் ஒரு கோபமும் வேதனையும் பொறாமையும் ஏற்படும். அவர்களுக்கு நாடகத்தில் மனம் செல்லாது. எனவே நான் அவர்களோடு அமர்ந்து நாடகம் பார்க்கின்றேன். நீங்கள் எந்த தொந்தரவும் இல்லாமல் தளிச்சேரி பெண்டுகளோடு பேசிவிட்டு வாருங்கள் என்று சொன்னாள். தொந்தரவு என்பது வேண்டுமென்றே அழுத்தி பேசினாள். அடுத்த பகுதியை நாளை நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.